இந்த காணொளியில நாம முப்பதுக்கும் இருபத்து அஞ்சுக்கும் மீச்சிறு பொது மடங்கு என்னன்னு பார்க்க போறோம். மீச்சிறு பொது மடங்க ஆங்கிலத்துல லீஸ்ட் காமன் மல்டிபிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கணக்கை நான் வேற ஒரு இடத்துல செய்யறேன். இப்போ முதல்ல முப்பது, அதுக்கப்புறம் இருபத்தஞ்சு. இதுக்கான விடையை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் முதல்ல பிரைம் ஃபேக்டரைசேஷன் அப்படின்னு சொல்லப்படுற பகா காரணிகளை முதல்ல கண்டறிஞ்சிடலாம். இப்போ முதல்ல முப்பதை எடுத்துக்கலாம், அப்புறம் இருபத்து அஞ்சுக்கு போகலாம். இப்போ முப்பதுல ரெண்டு முறை பதினஞ்சு இருக்குது. அப்புறமா இந்த பதினஞ்சுல மூணு முறை அஞ்சு இருக்குது. அப்படி பார்த்தா முப்பது சமம் ரெண்டு பெருக்கல் மூன்று பெருக்கல் அஞ்சு. இந்த பகா எண்களோட பெருக்கல் பலன் தான் முப்பது. இப்ப நாம இதே மாதிரி இருபத்து அஞ்சுக்கும் செய்வோம். இருபத்து அஞ்ச அஞ்சு பெருக்கல் அஞ்சுன்னு எழுதிடலாம். அப்படின்னா இதை எழுத இருபத்தி அஞ்சு சமம் அஞ்சு பெருக்கல் அஞ்சு. இப்பதான் நாம மீச்சிறு பொது மடங்க கண்டுபிடிக்கணும். அதாவது லீஸ்ட் காமன் மல்டிபிள். இதை சுருக்கமா எல்சிஎம் அப்படின்னு குறிப்பாங்க. முப்பது அப்புறம் இருபத்தஞ்சு. இதோட பகா காரணிகளை எடுத்துக்கணும். இதுல ஒரே எண் பல முறை வந்தா அத ஒரே ஒரு முறை மட்டும்தான் எடுக்கணும். முப்பது அதாவது ரெண்டு பெருக்கல் மூணு பெருக்கல் அஞ்சு, இவற்றோட பெருக்கல் பலன் முப்பதுன்னு கிடைக்கும். இந்த எண்கள் முப்பதால வகுபடும். ஆனா இது இருபத்தி அஞ்சாலையும் வகுப்படணுமே. இதை பொறுத்த வரைக்கும் இது இருபத்து அஞ்சுல வகுப்படாதே. இருபத்தி அஞ்சோட பகா காரணிகள் அஞ்சு பெருக்கல் அஞ்சு இல்லையா? ஆனா இங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரே ஒரு அஞ்சு மட்டும்தான் நம்மளால எடுத்துக்க முடியும். அப்படின்னா நாம என்ன செய்யணும் அப்படின்னா இன்னொரு அஞ்சை சேர்த்துக்கணும். அப்படி பார்க்கும்போது இப்போ இதோ இந்த ரெண்டு அஞ்சுகளும் சேர்த்து நமக்கு இருபத்து அஞ்சை கொண்டு வந்து கொடுக்கும். இது இருபத்தஞ்சால வகுப்படவும் செய்யும். இதுதான் இதோட மீச்சிறு பொது மடங்கு. இப்போ இந்த அஞ்சை சேர்த்தோம் இல்லையா? இதே மாதிரி நாம எத்தனை பகா காரணிகளை வேணாலும் சேர்த்துக்கிட்டே போலாம். ஆனா முப்பது மற்றும் இருபத்தி அஞ்சோட பகா காரணிகள் அப்படிங்கிறது குறைஞ்சபட்சம் இந்த நாலு எண்கள் மட்டும்தான். இதுல நாம இந்த ரெண்டை எடுத்துட்டாலும் இதுக்கான அர்த்தம் கெட்டு போயிடும். அதே மாதிரி தான் இந்த மூணை எடுத்துட்டாலும் நமக்கான விடை நமக்கு கிடைக்காது. இப்போ இந்த ரெண்டுலையும் பொது வகுத்தி நமக்கு தேவை. அதாவது முப்பது மற்றும் இருபத்தி அஞ்சால வகுப்படணும்.
அதுக்காக நாம என்ன செய்ய போறோம்னா இந்த எல்லாத்தையும் பெருக்க போறோம். பெருக்கி கிடைக்கக்கூடிய விடை தான் மீச்சிறு பொது மடங்கு. அப்போ ரெண்டு பெருக்கல் மூணுங்கிறது ஆறு, ஆறு பெருக்கல் அஞ்சுங்கிறது முப்பது, முப்பது பெருக்கல் அஞ்சுங்கிறது நூற்று ஐம்பது. இதோட மதிப்பு என்ன? ஆ, நூற்று ஐம்பது. இப்போ நாம விடைய சரி பார்த்தா சரியான விடை தான்.